திரு சசிகுமார் அவர்களுக்கு இந்த புரட்டாசி சனிக்கிழமை ஏகாதசி நாளில் அவருடைய இனிய பிறந்த நாளுக்கான வாழ்த்துக்களையும் சேர்த்து தெரிவித்துக்கிறேன். திரு சசிகுமார் மட்டுமல்ல, பாலாஜி சக்திவேல் அண்ணனா இருக்கட்டும், அவர் வந்து அந்த வயிறை தள்ளிக்கிட்டு நெஞ்சை நிமித்துக்கிட்டு அந்த அப்படி கேரக்டரில் வரும்போதே ஒரு அதிகார தோரணை வந்து எப்படி அந்த பக்குவம் மன அந்த மனசுக்குள்ளேயே நிற்கிது அப்படிங்கிறத அவருடைய பாடி லாங்குவேஜ்லேயே எல்லாத்துலேயுமே காட்டினார். நிறைய கேரக்டர்ஸ் அப்படி வந்து சொல்லலாம். அவங்க மனைவியாக நடித்தவங்க, திரு சசிகுமாரோடைய மனைவியாக நடித்தவங்க, இது மாதிரி ஏகப்பட்ட அண்ணன் சமுத்திரக்கனி அவர்கள் அந்த காலில் ஒரு சின்ன ஒரு மாற்றுத்திறன் இருக்குது அப்படிங்கிறத வந்து அதை காட்டுறதுக்கான பெரிய ஸ்பேஸ் கிடைக்காது. ஆனால் அவர் லைட்டாக அப்படி தள்ளி விடும்போது அப்படி அந்த தடுமாறுற காட்சியில் அவர் பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருப்பார். அந்த ஒரு ஃப்ரேம் தான் அது வந்து ரொம்ப ஆச்சரியமாக பண்ணியிருப்பார். அது மாதிரி நிறைய ஒரு திரு ராஜ்குமார் அவர்கள் குறிப்பிட்டது போல் இது வந்து ஒரு ஒரு செய்தி சொல்ல வந்த படம் அப்படிங்கிறதோடு நிறுத்தாமல் அதை தாண்டி வந்து ஒரு கலைப்படைப்பாக மாற்றுறதுக்கான ஒரு நிறைய முயற்சிகள் நடந்தது. என்னுடைய சகோதரி உள்பட நிறைய பேர் அதுக்கு வந்து கடுமையாக உழைச்சாங்க. இது வந்து கமர்ஷியலாக எப்படி போகணும் என்னங்கிறலாம் தாண்டி என்னுடைய சகோதரர் நண்பர் திரு சரவணன் அவர்கள் நானே இதை பண்ணுறேன்னு சொல்லி முழுக்க எடுத்து கிளம்புனது வந்து ஒரு அசாதாரணமான முயற்சி. இந்த முயற்சி வந்து பாராட்டப்பட வேண்டியது அப்படின்னு திரு சீமான் போன்றவர்களுக்கு மட்டும்தான் தோன்றும், வேறு யாருக்குமே சாதாரணமாக தோணாது. நான் நிறைய வியக்கிறேன். இதை வந்து பெரியார் மண் என்று பெருமை பேசுபவர்கள், சமத்துவம் வந்துவிட்டது என்று பேசுபவர்கள், அல்லது நாங்கள் தான் பட்டியலின சமூகத்துக்கான போராளிகள் என்று தங்களை அடையாளப்படுத்திக் கொள்வர்கள், அரசியல் ரீதியாகவும் திரைத்துறையிலுமே நிறைய பேர் அந்த மாதிரி இருந்து அவர்கள் இந்த படத்தை பற்றி வெளிப்படையாக, ஒருவேளை திரு சரவணன் தனியாக சொல்லிக்கலாம் ரகசியமாக, வெளிப்படையாக ஏதாவது சொன்னாங்களா அப்படின்னு நான் வியக்கிறேன். அப்படி ஏன் அவங்க என்டார்ஸ் பண்ணல அப்படிங்கிற எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியமாக இருக்குது. ஏன் வந்து அவர்கள் வெளிப்படையாக பேசல அப்படிங்கிறது ஆச்சரியமாக இருக்குது. சரவணன் அவர்கள் வந்து நான் என்னுடைய நண்பர், அவர் அவர் என்ன சமூகம்லாம் எனக்கு தெரியாது. நாங்கள் கேட்டதில் முதல் நாள்லேருந்து நாங்கள் நிறையா கட்டி உருண்டு சண்டை போட்டு பேசி விவாதம் பண்ணி நிறைய நிறைய we spend time long நிறைய நிறையா பண்ணியிருக்கோம். ஒரு நாளும் அவர் என்ன சமூகம்னு எனக்கு தெரியாது, நான் கேட்டதில்லை. ஆனால் அவர் வந்து இவ்வளவு அக்கறையாக ஒரு ஒரு ரத்தமும் சதையுமா நகமுமா அப்படி ஒரு ஆச்சரியமான ஒரு படைப்பை கொடுத்துருக்கும் போது இது பேசக்கூடியவர்கள்ட்ட வந்து ஏன் அந்த என்டார்ஸ்மெண்ட் வரல அப்படின்னு வியக்கிறேன். அப்போ தான் திரு சீமான் எப்படி உயர்ந்து நிற்கிறாருங்கிறதை சேர்ந்தே புரிஞ்சுக்கிறேன்.